எல்லாமே ஓட்டுக்காக அதிகாரத்துக்கு வரணும். நாலு வருஷம் சம்பாரிச்சாச்சு, இப்போ சம்பாரிச்ச காசை வச்சு ஓட்டை வாங்கணும், ஓட்டை வாங்கி திருப்பி அதிகாரத்துக்கு வரணும், திருப்பி சம்பாதிக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. கனிமொழிக்கு கண்டிப்பாக தரமாட்டாங்க. கனிமொழி அவர்கள் புள்ளையே இல்லைன்னு சொன்னவர் க கருணாநிதி, அதனால எப்படி தருவார்? வாய்ப்பே கிடையாது. சேகர் பாபு இன்னைக்கு மு மு க ஸ்டாலினை பார்த்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா துதி பாடணும், கொத்தடிமைகளை விட இவர் துதி பாடணும். தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம், தகுதி இல்லாத பெண்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு தானே சொன்னாங்க. இப்போ அந்த கொடுக்காத நபர்களையும் தேடி பிடிச்சி கொடுப்பாங்க. இப்போ தகுதி உள்ளவராயிருவாங்க. ஏன்னா ஓட்டு போட வர்றாங்கல்ல, ஓட்டு போட யார் யார் தகுதி இருக்கிறாங்களோ அவங்கள இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் வாங்குற தகுதி உள்ள பெண்களாக மாறிடுவாங்க. இதே ஜோதிமணி நான் பார்த்து கேட்குறேன், அன்னைக்கு போய் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சிங்கல்ல, அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னு ஓடி வெளியில் வந்தீங்கல்ல, அப்புறம் போய் அவங்களோட நின்று கூட்டணியில் நின்று எம்பி எலெக்ஷன் நின்னீங்க.
திருச்சி மாவட்டத்துல வந்து டைரக்டாவே ஸ்கூல் கிட்ட இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு.
திமுக கார
நேற்று நியூஸ்ல வந்திருந்தது.
அது இத்தவன் திமுக காரனா இருப்பான், அதனால தான் விட்டுருப்பாங்க. நீங்க பாருங்க, கிட்னி திருடன் ஒருத்தன் செல்வ பெருந்தகை ஒன்று பேசுறாரு, அழகிரி ஒன்று பேசுறாரு, அதில் சிதம்பரம் ஒன்று பேசுறாரு. மொத்தத்தில் இந்த கூட்டணி திமுகவோட இருக்கக்கூடாதுன்னு நிறைய தலைவர்கள் காங்கிரஸில் முடிவு பண்ணிட்டாங்க. செல்வ பெருந்தகை மட்டும்தான் வந்து.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சார்ந்த விபின் பாஸ்கர் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு, நாமம் போட ஆரம்பிச்சிட்டீங்க. ஆந்திராவில இருந்து சாமி வந்து உங்களுக்கு என்ன ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குதா? ம் காலை உணவு திட்டம் கொடுக்குதா? தமிழகத்தில் தமிழக முதல்வர் கொடுக்கக்கூடிய இலவசங்கள் எல்லாம் வந்து இந்த நாமம் போட்ட சாமி வந்து கொடுக்குதா உங்களுக்கு அப்படின்னு திமுக எம்பி அவர்கள் தரணிவேந்தன் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஆயிரம் ரூபாய் ஆம்பளைங்களுக்கு ஏன் தெரியுமா கொடுக்கறது இல்ல, எல்லாம் குடிக்கார நாய்ங்க, எல்லாம் குடிக்கிறதுக்கு போயிருவீங்க அப்படின்ட்டு ஆண்களையும் பெண்கள் வந்து இந்த சாமி கும்பிடக்கூடிய பெருமாள், திருப்பதி, இந்த தேவஸ்தானங்களை எல்லாம் அசிங்கப்படுத்தி ஆண்களையும் வந்து அசிங்கப்படுத்தி இருக்கார் வந்து ஒரு எம்பி
அதாவது திமுகவுடைய வழக்கமான ஸ்டைல் தான் அது. அவங்க எப்பவுமே வந்து அவங்க தோல்வி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதை மடை மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. கடவுளை இழிவுபடுத்துகிற செயலை ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தரணிவேந்தன்கிறது வந்து ஒரு எம்பிக்கு உண்டான தகுதியே இல்லாத ஒரு நபர், தரங்கெட்ட நபர்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இந்த இந்த குடிகாரன் சொன்னார் இல்லையா, குடிகாரன் வந்து யார் யார் குடிக்க வைக்கிறது, யார் குடிக்க வைக்கிற அந்த செயலை செய்யறது யார், அந்த அரசாங்கம் அந்த கடையை நடத்துகிற நபர் யார்?
ஸ்டாலின்.
ஸ்டாலின் தானே. அப்போ அந்த ஸ்டாலின் தான் தரங்கெட்டவர்னு அர்த்தம்.
அவர் தரணிவேந்தர் சொன்னது, ஸ்டாலின் தான் கடை நடத்துறாரு, குடி குடிக்க வாங்கன்னு கூப்பிடுறது யாரு? ஸ்டாலின் தானே கூப்பிடுறாரு. கடையை திறந்து வச்சுட்டு வாங்க குடிக்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறதே அவர் தான். அப்போ யாரை திட்டுறாரு அவர்? ஸ்டாலினவே திட்டுறாரா அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. இன்னொன்று என்னன்னா, ஒரு பக்கம் ஒரு ஒரு அமைச்சர் இப்படி பேசுறாரு, இன்னொரு அமைச்சர் என்ன சொல்றாரு, மூலவரும் உச்சவரும் எங்களுக்கு ஒரே ஆள் தான் அப்படிங்கிறார் சேகர் பாபு சொல்றாரு.
சேகர் பாபு சார் சொல்லியிருக்காரு. ம்.
பாருங்க, ஒரு பக்கம் மடை மாற்றுறாங்க, அதாவது கடவுளை திட்டி அவங்களுடைய சித்தாந்த அடிப்படை அவங்களுடைய அந்த சிந்தனையை கொண்டு வந்து உள்ளே இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த எண்ணமே அதுதான், கடவுளை வந்து எப்படியாவது இழி இழி சொல்லலை இது பயன்படுத்தணும், அந்த மாதிரி இழிவாக பேசணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம். இன்னொரு பக்கம் இந்த மக்களை எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி மூலவரும் உச்சவரும் மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க. இதில் வேடிக்கை என்னன்னா, சேகர் பா
கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க எப்படி நான் தான் கடவுள்னு சொல்லுவாங்க?
அதுதான் ஒரு பக்கம் கடவுள் இல்லை, ஒரு பக்கம் கடவுள் இருக்கிறார், அது கடவுள் நான் தான் கடவுள் அப்படின்னு மூணு விதமாக பேசுகிறாங்க.
ம்.
இது ஒரு கேடுகட்ட அரசியல். அதாவது மக்களுக்கு நல்லது செய்யலை, நாலரை வருஷமா ஒன்றுமே என்ன செஞ்சாங்க? சாராய கடை திறந்ததை தவிர வேற என்ன பண்ணாங்க?
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஒன்றும் இல்லை.
ஆத்திகர்களும் நாத்திகர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு ஆட்சி திமுக ஆட்சின்னு ஆஹ் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
அதை அதை தான் சொல்கிறேன். ஆத்திகரும் நாத்திகரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பண்ண போகிறாங்கன்னு அவருக்கு தெல்ல தெளிவாக தெரியுது. அதனால தான் வந்து ஒரு பக்கம் அமைச்சர் இப்படி இப்படி பேசுகிறார், இன்னொரு பக்கம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வேற மாதிரி பேசுகிறார். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை பாருங்கள், பாஜகவுடைய வளர்ச்சி திமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது பாஜகவுடைய ஓட்டெல்லாம் வாங்கணுங்கிறது சேகர்பாபு அவர்களுடைய எண்ணம். அதனால தான் மூலவரும் உச்சவரும் ஸ்டாலின் அப்படிங்கிறார். மூ உண்மையாலுமே மூலவரும் உச்சவரும் ஸ்டாலினா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன பண்ணியிருக்கார் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு இல்லையா? நாலரை வருஷமாக என்ன பண்ணியிருக்கார்?
ஏன் சார் உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லிட்டு இப்ப முகாம்லாம் போட்டிருக்காங்களே சார்?
நால் அது அதுதாங்க, நாலரை வருஷம் கழிச்சு தான் தெரியுதான்னு கேட்குறேன். நாலரை வருஷமாக என்ன கழட்டிட்டு இருந்தாங்கன்னு கேட்குறேன். இந்த அரசாங்கம் ஆட்சி அமைஞ்சு நாலு வருஷம் ஆக போகுது. இத்தனை வருஷமாக செய்ய முடியாத இந்த ஆறு மாதம் செஞ்சு தள்ளிடுவாங்களா? எதுக்காக இந்த வேலை? எதுக்காக இந்த நாடகம்? எல்லாமே ஓட்டுக்காக. அதிகாரத்துக்கு வரணும். நாலு வருஷமாக சம்பாரிச்சாச்சு, இப்போ சம்பாரிச்ச காசை வச்சு ஓட்டை வாங்கணும். ஓட்டை வாங்கி திருப்பி அதிகாரத்துக்கு வரணும், திருப்பி சம்பாதிக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. அவங்களுக்கு பதவி இல்லைன்னா அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி.
ம்.
அந்த பதவி தான் அவங்களுடைய மெயின். அந்த அதை வச்சு தான் சொத்தை காப்பாற்ற முடியும், பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். அவங்க வந்து அரெஸ்ட் ஆகாமல் காப்பாற்றணும்னா அவங்களுக்கு அதிகாரம் இருக்கணும்.
அப்படின்னா இவ்வளோ நாள் வந்து மு க ஸ்டாலின் எப்படி சார் இருந்திருப்பாரு? கருணாநிதி இருக்கிற வரைக்கும் அவர் எப்படி இருந்திருப்பாரு? அவருக்கு எந்த பதவியுமே கொடுக்கவில்லையா?
இல்லை, கருணாநிதி அவர்களுடைய பையனாக இருந்தார்ல, பேர் ஆமாம், இல்லை இல்லை கருணாநிதி அவர்களுடைய பையனுங்க, சீஃப் மினிஸ்டரோட பையனுங்கிற ஒரு அந்தஸ்தில் இருந்தார்ல.
அப்ப அது பதவி கிடையாது. ம்.
பதவிங்கிறது வந்துங்க, இப்போ நீங்கள் திமுகவை பொறுத்த வரைக்குங்க முதல் குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் தரமாட்டாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதில் ஸ்டாலினுக்கு வர ட டயமானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அண்ணனா தம்பியா அப்படிங்கிற அந்த சண்டை தான் பிரச்சனை. அண்ணனுக்கு அண்ணனுக்கு கொடுத்தா தம்பி கோவிச்சுக்குவார், தம்பி கொடுத்தா அண்ணன் கோவிச்சுக்குவார்னு மு கருணாநிதி அவர்கள் நினைச்சங்காட்டிக்கு தான் யாருக்குமே பதவி கொடுக்காம வச்சிருந்தாரே தவிர, அவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் கிடைக்கும்னு அங்க இருக்க கீழ்மட்ட தொண்டன் வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கனிமொழிக்கு கண்டிப்பா தரமாட்டாங்க. கனிமொழி அவர்கள் புள்ளையே இல்லைன்னு சொன்னவர் க கருணாநிதி. அதனால எப்படி தருவார்? வாய்ப்பே கிடையாது. இப்ப இந்த அரசியல் இந்த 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 அரசியல் இருக்கு இல்லைங்களா, திமுகங்கிற அந்த குடும்ப கட்சி அவங்க குடும்பத்தை தவிர வேற யாருக்கும் பதவி தரமாட்டாங்க, தரவும் விட மாட்டாங்க. அதுக்குள்ளதான் இருக்கும். அவங்க யார் வந்தாலும், அதாவது திமுகவில் யார் ஜெ எந்த இடத்துல பொறுப்புக்கு வந்தாலும் முதல் குடும்பத்துக்கு சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஊழியர்களாகத்தான் இருப்பாங்களே தவிர, கொத்தடிமைகளாகத்தான் இருப்பாங்களே தவிர, மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு பதவியில் உட்காரக்கூடிய ஒரு மதிப்பு மிக்க ஒரு நபராக இருக்கவே மாட்டாங்க. அதனால தான் சேகர் பாபு இன்னைக்கு மு மு க ஸ்டாலினை பார்த்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா துதி பாடணும், கொத்தடிமைகளை விட இவர் துதி பாடணும், புரியுதுங்களா? இன்னொரு பக்கம் ப தரணி வேந்தன் அவர்கள் சொன்னது உண்மையாலுமே வருத்தம் அளிக்கக்கூடியது. அதாவது ஆம்பளையெல்லாம் பார்த்து குடிகாரனாக இருக்கிறீங்க நீங்கள், அதனால உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரலன்னா அதுக்கு வெக்கப்படணும், நீங்கள் திமுக வெக்கப்படணும். அவமான, அதாவது இதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. தமிழ் தமிழன் உலகத்தையே ஆண்டவன், அவனை வந்து நீ குடிகாரன்னு சொன்ன குடிகாரன் ஆக்குனதே நீங்கள் தானடா.
மது பிரியர்கள், மது பிரியர்கள்
இல்லை, அதுதான் சொல்கிறேன், குடிகாரன் ஆக்குனதே இவங்க தானே. சாராய கடையை திறந்து விட்டு தமிழகத்தில் ஒரு இந்த திருட்டை உரு இந்த இந்த மாதிரி சாராய விற்பனையை முழுக்க கொண்டு வந்ததே கருணாநிதி தானே. ஊழல் எப்படிங்க வந்தது? ஊழல் யார் கொண்டு வந்தா? யாருமே கொண்டு வரல. டிக்கெட் எடுக்காமல் ட்ரெயினில் வந்தது. அதுதான் இங்கே பிரச்சனை. அன்னைக்கு அந்த அந்த டிடிஆர் அந்த டிக்கெட் எடுக்காத வந்த அந்த நபரை பிடிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. இந்த சாராய கடையை திறந்திருக்க மாட்டார். இன்னைக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ வந்தவன் போனவன்லாம் வந்து தமிழனை பார்த்து நீ குடிகார அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. புரியுங்களா? எங்கிருந்தோ வந்தவங்க, தமிழ்நாட்டை பூர்வீகமாக இல்லாதவர்கள் தமிழர்களை பார்த்து நீ குடிகாரன்னு சொல்றது எந்த விதத்தில் ஒத்துக்க முடியும்?
நிச்சயம்.
தமிழன்னா யாருன்னே தெரியாது இவங்களுக்கெல்லாம். தமிழன் கடல் கடந்து போய் வேற தேசத்தை பிடித்தான் என்பது இவனுக்கு தெரியுமா அவங்களுக்கு?
ம்.
அதை பா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து இன்னைக்கு தஞ்சாவூரில் நான் வந்து இவருக்கு ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் நான் வெண்கலத்தில் சிலை அமைப்பேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே தெரியுது. அவர் வந்து சொல்ல வேண்டியது இருக்குது தமிழன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு. இவனுக்கு என்ன சொல்றானுங்க? தமிழர் குடிகாரங்கிறானுங்க. எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. அவர் ஒரு பக்கம் பாரத பிரதமர் உலகெல்லாம் எங்க போனாலும் தமிழ் மொழியை பெருமையா பேசுறார். உலகத்திலேயே தொன்மையான மொழி எங்க ஊர்ல இருக்குது, வந்து பாருங்க, அது தமிழ் தமிழ்நாட்டில் இருக்குது, தமிழ் மொழிங்கிறார். இவங்க என்ன சொல்றாங்க? சார், இங்க வந்து மொழி அரசியல் மொழி அரசியலை பண்ணா தான் இவங்க திமுக முன்னுக்கு வர முடியும்னு நினைக்கிறாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்காது. இவங்க வீட்டுக்கு போகிறது உறுதி. தரணி வேந்தன் மாதிரி ஆளுகள்லாம் கண்டிப்பாக கம்பி எண்ண தான் போகிறாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ வாக்காளர் விவரங்களை வந்து சேகரிக்கக்கூடிய பணியில திமுக தீவிரமாக இருக்கு. இதுல வந்து குடும்ப வாரியாக தனித்தனியாக அந்த வாக்குப்பட்டியலை வந்து உடனடியாக, அதாவது இன்னும் ஐந்து நாட்களுக்குள் வந்து அனுப்பி வைக்கணும், அது வாட்ஸ்அப்லயே நீங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு வந்து ஏவா வேலு அவர்கள் வந்து கட்டளையிட்டிருக்காரு. இதுல முக்கியமாக ஒரு விஷயம், எம்பி அவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் இந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. இப்போ இந்த வாக்கு விவரங்களை சேகரிக்கக்கூடிய திட்டம் வந்து எதற்காக இப்போ இதை வந்து அவசர அவசரமாக செய்யக்கூடிய நிலை என்ன வந்துச்சு திமுகவுக்கு?
திமுகவுக்கு பயம் வந்துருச்சுங்க திமுகவுக்கு. வந்து என்னென்னா ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் ஆகிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தோற்றுருவோம், அப்போ ஸ்டா மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆக்க முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. அதனால தான் இந்த வேலை இப்போவே இறங்கிட்டாங்க. இப்போ எதுக்காக இந்த இது, அதாவது தேர்தல் ஆணையம் பீகாரில் எப்படி வந்து போலி வாக்காளர்களை வந்து நீக்குனாங்களோ அந்த மாதிரி எல்லா மாநிலத்திலையும் அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கக்கூடிய அந்த சிறப்பு வாக்காளர் முகாம் நடத்த போகிறாங்க. அதில் போலி வாக்காளர்கள், அதே மாதிரி ரெட்டை இரண்டு இடத்துல வந்து வாக்காளர் இருக்கக்கூடிய அந்த முறை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க, எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. அப்போ திமுகவுக்கு என்ன பயம்? அவங்க ஏற்கனவே வந்து எடுத்திருப்பாங்க இல்லையா? அதாவது பிஜேபி ஆளுங்க, நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயம்புத்தூரில், திருநெல்வேலியில் நிறைய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் எங்களுடைய எம்பிக்கள் எம்பிக்களாக நின்ன வேட்பாளர்கள் ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க.
ம்.
அதில் வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டை வந்து அசால்ட்டாக வந்து தூக்கிட்டாங்க திமுக போன தடவை. ஆனால் இந்த தடவை அது நடக்காது. இந்த தடவை என்னென்னா போலி வாக்காளர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. திமுகவுடைய அதாவது கள்ள ஓட்டு போடக்கூடிய நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த தடவை கள்ள ஓட்டு போட முடியாது. அந்த மாதிரியான அந்த எஸ்ஐஆருங்கிற சிறப்பு வாக்காளர் அந்த முகாம் வந்து நான் அமைய போகுது. அதனால திமுகவுக்கு பயம். இப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லா வீட்டுடைய அந்த ஓட்டர் லிஸ்ட் எடுத்துக்கிறது, ஓட்டர் லிஸ்ட் எடுத்து அவங்களுடைய வாட்ஸ்அப் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பணத்தை எப்படி பட்டுவாடா பண்ணலாம், அதுக்கான வேலை தான் அது.
ஓ, அதற்கான வேலையை தான் இப்ப அவசரமா கேக்குறாங்க.
யார் யார் திமுகவுடைய வேட்பாளர்கள், அவங்க யார் யார் திமுகவோட அபிமானிகள், அது இல்லாமல் நம்மளுடைய விசுவாசி, அதாவது ஓரளவுக்கு காசை கொடுத்தா ஓட்டு போடக்கூடிய நபர்கள் யார், இதை பிரிக்கக்கூடிய வேலையில் இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப எஸ்ஐஆர் வந்துருச்சுன்னா இவங்கனால வந்து அந்த போலி வாக்குகளை வந்து நம்ம போட முடியாது அப்படிங்கிறதுனால இவங்க இந்த விவரங்களை சேகரிக்கிறாங்க.
பண்ண முடியாது, பண்ண முடியாது, பண்ண முடியாது. ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க போன எம்பி எலெக்ஷனுக்குலாம் பதினஞ்சு நாள் முன்னாடி தான் வேலையை ஆரம்பித்தாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எதுக்காகனா இவங்களுக்கு தோக்க போகிறது உறுதியாயிருச்சு. இப்போ என்ன, அவங்க அப்பனோட்ட காசையாக கொடுக்க போகிறானுங்க? யோசிச்சு பாருங்கள். இந்த தரணி வேந்தன் கூட பேசினார், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு. அவங்க எல்லாம் மு க ஸ்டாலின் அவங்க அப்பனோட்ட காசை கொண்டு வந்து கொடுக்க போகிறாரு. எல்லாம் மக்களோட வரி பணம்.
ம்.
இப்போ நீங்கள் இந்த இப்போ வாக்காளர் பட்டியல் எடுத்துக்கிட்டு இப்போ காசு கொடுத்தா யாரோட பணம்? மக்கள் பணத்தை கொடுக்க போகிறாங்க, புரியுதுங்களா? இப்போ தகுதியுள் தகுதி உள்ள பெண்கள், தகுதி இல்லாத இல்லாத பெண்கள் பிரித்தாங்க. தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம், தகுதி இல்லாத பெண்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு தானே சொன்னாங்க. இப்போ அந்த கொடுக்காத நபர்களையும் தேடி பிடிச்சி கொடுப்பாங்க. இப்போ தகுதி உள்ளவராயிருவாங்க. ஏன்னா ஓட்டு போட வர்றாங்கல்ல, ஓட்டு போட யார் யார் தகுதி இருக்கிறாங்களோ அவங்களாம் இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறது தகுதி உள்ள பெண்களாக மாறிடுவாங்க, புரியுதுங்களா? அப்போது அது யாரோட பணம்? மக்களோட வரி பணத்தை எடுத்து கொடுக்க போகிறாங்க. அவங்க அவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்கல, இப்போ இருந்தே அந்த ஸ்கீம் எல்லாம் கொண்டு போய் சேர்த்துறக்குண்டாடு வழி பண்ணுவாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் டைமில் நம்ம என்னென்ன காசு கொடுத்தா எப்படியெல்லாம் ஓட்டு வாங்கலாம், எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கலாம், இதுதான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. இதுக்குண்டான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஏவா வேலுன்னு இல்லை, யார் எப்பேற்பட்ட அந்த மூலவர் உச்சவர் யார் வந்தாலும் சரி, திமுகவில் இருக்கக்கூடிய யார் எந்த குட்டிக்காரன் அடித்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோக்கிறது உறுதி. எங்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த தீய சக்தி திமுகவை ஒழிப்பதே எங்களுடைய முதல் நோக்கம்னு சொல்லியிருக்கார். அதனால் இந்த கட்சி இருக்குமானே சந்தேகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோத்தா இந்த கட்சி இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது.
கண்டிப்பா சார். ஆனா இன்னைக்கு இந்த திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகளாக பார்க்கப்படுறது வந்து இந்த விசிகா அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வைகோ மதிமுக அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். இந்த கட்சிகளுக்குள்ள வந்து இப்போ நாங்க எங்களுடைய சின்னத்திலே நிக்கிறோம். இந்த நாற்பத்தி ரெண்டு கட்சிகள் தமிழகத்திலிருந்து அங்கீகாரத்தை வந்து நீக்கப்பட்டது. இதுல முக்கியமாக இந்த மூன்று கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க எங்களுடைய சின்னத்திலேயே நாங்க நிக்க போறோம் அப்படின்னு சொல்றதும், காங்கிரஸ் நூத்தி பதினேழு சீட்டு எங்களுக்கு கண்டிப்பா வேணும், அமைச்சரவையிலையும் ஆட்சியிலும் பங்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது கேட்டதுல தப்பு இல்லையே அப்படின்னு வந்து அழகிரி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவதுங்க, இந்த அங்கீகாரத்தை ரத்து பண்ணாங்க இல்லையா, இதுலேருந்து என்ன ஆகுதுன்னா இனிமேல் அவங்களாம் கட்சி பேரே சொல்ல முடியாது, அந்த அங்கீகாரமே கிடையாது, கட்சின்னே சொல்ல முடியாது.
ம் நான் இந்த கட்சினே சொல்ல முடியாது. ம்
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரவிக்குமார் அவர்கள் திமுக சின்னத்தில் தான் நின்று ஜெயிச்சிருக்காரு.
ம்
அதனால் வந்து அவர் அவர் திமுகன்னு சொல்லவே, அதாவது விசிகான்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி சு வெங்கடேசன் மதுரையில் அவர் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்தில் நின்றிருந்தார். அவர் வந்து நான் கம்யூனிஸ்ட்னே சொல்ல முடியாது. இனிமேல் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நான் எம்பி அப்படின்னு வெளியில் பேசவே முடியாது. அப்படி அங்கீகரிக்கப்படாத கட்சிகள், அதாவது ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு வாங்காத, எட்டு சதவீதத்துக்கு மேல் ஓட்டு வாங்காத கட்சிகள் இனிமேல் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளாக தான் இருக்கும். அங்கீகாரமே கிடையாது.
கண்டிப்பா.
அப்போ என்ன ஆகும்? மதிமுக எதுக்காக அந்த கட்சின்னு ஒரு சின்ன அந்த அந்த கட்சின்னு ஒன்று இருந்தால் தான் பணம் வாங்க முடியும். அப்போ விசிகாங்கிற ஒரு கட்சி இருந்தால் தான் திமுக கிட்ட அறிவாலய வாசல் நின்று பிச்சை எடுக்க முடியும். கம்யூனிஸ்ட்னு ஒரு கட்சி இருந்தால் தான் உண்டியல் கொடுக்க முடியும், அறிவாலய வாசலில் இருபது கோடி முப்பது கோடி பிச்சை எடுக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ இவங்கெல்லாம் திமுகவிலேயே நின்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சின்னத்தில் நின்னாங்கன்னு இந்த காசு வருமா? வராது. அப்போ அந்த கட்சியை மதிப்பாங்களா? திமுக மதிக்க மாட்டாங்க. அதனால் இவங்கெல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, நாங்கள் தனித்தனி சின்னத்தில் நிற்கணும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அதிக சீட்டு வேணும்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாளாக ஸ்டாலின் சொல்லிட்டு இருந்தார்ல, இந்த இந்த கட்சி வந்து கூட்டணிகள்லாம் ஒன் எங்கள் கூட ஒன்றா இருக்கிறாங்கன்னு. இன்றைக்கி கத்திரிக்காய் முத்துனா தெருவுக்கு வந்து தானே ஆகணும். வந்துருச்சுல்ல, இன்னைக்கு இன்னைக்கு நடந்துருச்சுல்ல.
கண்டிப்பா. ம்
செல்வ பெருந்தகை வந்து இன்னைக்கு திமுகவோட இருக்கணுங்கிறார். ஏன்னா அவருக்கு அரசியலே தெரியாது. ஏங்க, ஒரு கட்சி ஒரு கட்சியினுடைய மாநில அலுவலகத்தை கல்லெடுத்து அடித்த ஒரு நபரை மாநில தலைவர் ஆக்குனீங்கன்னா அவர் கட்சி எப்படி வளர்த்துவார்?
கண்டிப்பா சார். இதுல முக்கியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ வந்து வீழ்த்திட்டு வந்தது திமுக. ஆனா இவ்வளவு நாட்கள் வந்து நாங்க சக்கையாக, அதாவது எங்களுடைய சாறை பிழிந்து குடித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நாங்க சக்கையா எங்களை தூக்கி போட்டதை இப்ப நாங்க வந்து எங்களை பார்க்க வச்சுட்டாங்க. அதனால நாங்க வந்து எங்களுக்கு சீட்டு வந்து கண்டிப்பா அதிகமா வேணும், அங்க அமைச்சரவையிலையும் ஆட்சியிலும் பங்கு எங்களுக்கு வேணும்னு அழகிரி அவர்கள் அவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ராஜேஷ்குமார் அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஒவ்வொரு அடியும் திமுகவுக்கு வந்து பலமாக வச்சுக்கிட்டே இருக்கு. கூட்டணியில் பிளவுகள் ஏற்பட்டுருச்சா?
அதுதான் முன்னமே சொன்னது தான். கண்டிப்பாக இந்த கூட்டணி தேர்தல் வரைக்கும் இருக்குமானா சந்தேகம்தான்.
ம்
செல்வ பெருந்தகை ஒன்று பேசுகிறாரு, அழகிரி ஒன்று பேசுகிறாரு, அதில் சிதம்பரம் ஒன்று பேசுகிறாரு. மொத்தத்தில் இந்த கூட்டணி திமுகவோட இருக்கக்கூடாதுன்னு நிறைய தலைவர்கள் காங்கிரஸில் முடிவு பண்ணிட்டாங்க. செல்வ பெருந்தகை மட்டும்தான் வந்து அவருக்கு கட்சினாலே என்னன்னு தெரியாது, கட்சியோட கொள்கை என்ன, காங்கிரஸோடைய கொள்கை என்ன, அதனுடைய கோட்பாடு என்ன அப்படின்னு கேட்டு மட்டும் பாருங்களேன்.
ம்
அவர் ரவுடிஸ்னா என்னன்னு சொல்லுவார். கத்தி எடுத்து சுற்றுறது, பிட் பாக்கெட் அடிக்கிறது, அடுத்தவன் இடத்த ஆட்டையை போடுறது, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது எப்படின்னு சொல்லுவார். ஆனால் கட்சி காங்கிரஸ்னா என்ன, காங்கிரஸை யார் ஆரம்பித்தாங்க, அந்த கட்சியினுடைய கோட்பாடு என்ன, கட்சியினுடைய கொள்கை என்னன்னு கேட்டு பாருங்க, தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட நபர்கள் தான் திமுகவோட ஒட்டு ஒட்டுண்ணியாக வாழணும்னு நினைக்கிறாங்க. மீதி இருக்கிறவங்களாம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு தான் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்ட மாதிரி பேசுகிறாங்க.
இப்ப ஜோதிமணி அவர்கள் ஒரு கருத்து வச்சிருந்தாங்க.
இது
செல்வப்பெரு சாரி ஜோதிமணி அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி, அதாவது கவிதா அப்படிங்கிற காங்கிரஸ் நிர்வாகியை வந்து திமுகவுக்குள்ள சேர்க்கிறது, அதாவது கூட்டணிக்குள்ளேயே இருந்துட்டு இரட்டிப்பு வேடம் போடுவது சரியில்லை, அதாவது தகுதி இல்லாத அமைச்சரவைக்கு தகுதி இல்லாத ஒரு நபரை நீதிமன்றமே வந்து வெளியே அனுப்ப சொல்லுச்சு. அப்படி ஒரு நபர் பேசுறதெல்லாம் வந்து நீங்க வந்து கட்சிக்குள்ள பெருசா எடுத்துட்டு வரலாமா? இது கூட்டணியில வந்து இருக்கிறதே எங்களுக்கு வந்து அசிங்கமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
அதே ஜோதிமணி அவர்கள் தான் வந்து எம்பி எலெக்ஷனில் யார் கூட நின்று ஓட்டு கேட்டாங்கங்கிறது நம்ம பார்க்கணும்.
ம்
ஏன்னா ஜோதிமணி ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி, ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேசுவாங்க. அதே தான் செந்தில் பாலாஜியும். திமுகவும் காங்கிரஸும் ஆரம்பிக்கப்பட்டது, கா அதாவது திமுக ஆரம்பிக்கப்பட்டதே காங்கிரஸ் எதிர்த்து தான். இன்றைக்கி அது வெட்ட வெளிச்சமாக, அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருந்தாலும் இன்றைக்கி மோதல் வந்து வெட்ட வெளிச்சமாயிருச்சு.
ம்
கரூர் நகர தலைவர் அந்த கவிதா அப்படிங்கிற அந்த அம்மாவை வந்து இன்றைக்கி திமுகவில் இணைச்சிருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா திமுகவும் காங்கிரஸும் இன்றைக்கி விலக ஆரம்பிச்சது, வெட்ட வெளிச்சமாயிருச்சு. அதே மாதிரி க ஜோதிமணி அவர்களும் செந்தில் பாலாஜி எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தாங்க அப்படிங்கிறதும் கரூர் மக்கள் மிக தெளிவாக தருவாங்க. எந்த அளவுக்கு நெருக்கமானவங்கன்னு கரூர் மக்களுக்கு தெரியும்.
இது முதல் முறை அல்ல, எங்களை ஒவ்வொரு தடவையும் திமுக அசிங்கப்படுத்துது அப்படின்னு ஜோதிமணி சொல்லியிருக்காங்க.
அதுதான் அவங்க அது நம்மளே பார்த்தங்க.
அது வந்து அழகிரி அவர்களுமே சொல்லியிருக்காங்க.
அவங்க க கரூரில் இருக்கக்கூடிய அந்த க திமுக அலுவலகத்துக்கு போய் அங்கேருந்து காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த அளவுக்கு அவமானப்பட்டு தானே அப்புறம் திருப்பி ஏன் போய் கூட்டு நின்றீங்க, எதுக்காக போனீங்கங்க?
கண்டிப்பா. ம்
இதே ஜோதிமணி நான் பார்த்து கேட்குறேன், அன்னைக்கு போய் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சிங்கல்ல, அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னு ஓடி வெளியில் வந்தீங்கல்ல, அப்புறம் போய் அவங்களோட நின்று கூட்டணியில் நின்று எம்பி எலெக்ஷன் நின்னீங்க. இன்றைக்கி அப்புறம் அவங்க நீ நீங்கள் உங்களை அடித்து துரத்துன நேரத்தில் நீங்கள் போய் நின்னீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? இதை தானே பண்ணுவாங்க திருப்பி திருப்பி.
நிச்சயமா.
இது வெட்ட வெளிச்சமாயிருச்சு. இந்த கூட்டணி கண்டிப்பாக இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாகவே உடையும். விசிகாவும் அவங்க எங்களுக்கு நிறைய இடம் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா இருந்தால் தான் விசிகாங்கிற கட்சி அங்கீகரிக்கப்படும்.
கண்டிப்பா.
அது ஆமாம், கண்டிப்பாக இந்த தடவை வந்து வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இந்த தடவை தப்பிச்சுக்கிச்சு. ம் ம்
அதாவது நிறையா சீட்டு தரமாட்டாங்க திமுக. கண்டிப்பாக இந்த கூட்டணி உடையும். திமுகங்கிற அந்த கூட்டணி இருக்காது. கண்டிப்பாக இருபத்தி ஆறில் தோக்கிறது உறுதி.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இலவசங்கள், அதாவது மக்களுக்கு நலத்திட்டங்கள் எல்லாமே வந்து திமுக அரசு தான் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கு. நலத்திட்டங்களை வந்து இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு சென்னையில வந்து அரங்கேறி இருக்கு. நேரு அரங்கத்துல தெலுங்கானா முதல்வர் வந்து இன்னைக்கு அதுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. இந்த ஒவ்வொரு விஷயங்களுமே பாத்தீங்க அப்படின்னா சி வி சண்முகம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த வெக்கங்கெட்ட நாய், இது நான் கேட்கல சார், வெக்கங்கெட்ட நாயே கேனப்பையனே, உனக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாவது?
தங்கத்தை வந்து திமுக காரன் வந்து கொடுப்பானா? அதிமுக காரனுக்கு தான் அறிவு இல்லை, திமுக காரன் எங்கேயாவது தங்கத்துல வந்து தாலிக்கு தங்கம் கொடுப்பானா? நீங்க போய் உங்களுக்கு ஓட்டு கேட்டு ஓட்டு போட்டீங்கன்னு வெளிப்படையா மக்களை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு சார்.
உண்மையாலுமே அம்மா அவர்கள் கொண்டு வந்த மிக சிறந்த திட்டம் என்னென்னா தங்கத்துக்கு தாலி.
சாகும்போது கூட ஒரு தங்கத்தை கொடுத்துட்டு தான் செத்தாங்க.
ஆமாம், அருமையான ஒரு திட்டம் அது. ஏழை பெண்கள் நிறைய பேர் பயனடைந்த திட்டம்.
ம்,
எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் அதை அப்ளை பண்ணி அதை வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரு கிராம் கூட தங்கமே போட முடியாதவர்கள் அந்த திட்டத்தில் அப்ளை பண்ணி அந்த கிராம அந்த தங்கத்தை வாங்கி அவங்க அணிவிச்சு அணு அணிவிக்கும் போது தான் அதனுடைய அந்த சந்தோஷம். பெண்களுக்கு தா தங்கனாலே அது ஒரு தனி ஒரு இது இருக்குது.
கண்டிப்பா.
அந்த அந்த அம்மா வந்து அந்த அந்த திட்டத்துக்காகவே அந்த அம்மாவை வந்து நிறையா பேர் நேசிச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு அம்மாவாக தன்னுடைய மகளுக்கு தங்கத்தை கொடுத்தாங்க. அதாவது இவங்க எப்படி ஒரு ஆயிரம் ரூபாய் சு கொடுத்த சொல்லி காமிச்சாங்க. ஆனால் அந்த அம்மா எந்த இடத்துலையும் தாலிக்கு தங் தாலி கொடுத்தது கூட, அந்த தங்கத்தை கொடுத்தது கூட எந்த இடத்துலையும் சொல்லி காமிக்கல. அப்படிப்பட்ட ஒரு ஒரு அற்புதமான தலைவர். அவங்க கொண்டு வந்த நிறையா திட்டங்களை வந்து இந்த அரசாங்கம் நிறைய இடங்களை மூடியிருக்கு. அம்மா உணவகம், அம்மா வாட்டர், அதாவது ஏழை மக்கள் வந்து பஸ் ஸ்டாண்டெல்லாம் போனாங்க அப்படின்னா அங்கே வந்து குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு கம்மியாக வந்து ஒரு லிட்டர் வாட்டர் can கிடைக்கவே கிடைக்காது.
அம்மா குடிநீர், நீண்ட நேர பயணம். ம், நிச்சயமா.
அவங்களுக்கு வந்து அஞ்சு ரூபா வாட்டர் can, பத்து ரூபா வாட்டர் can கொடுத்து அவங்களுடைய தாகத்தை தீர்த்தவர். அந்த அந்த திட்டத்தை வந்து இவங்க வந்தோடனேயுமே அதை மூடிட்டாங்க. அதே மாதிரி மக்கள் அம்மா மருந்தகம் அப்படின்னு ஒரு திட்டம் வந்தது, அதையும் மூடிட்டாங்க. அதே மாதிரி ஏழை பெண்களுக்கு உண்டான நிறையா திட்டங்களை இந்த அரசாங்கம் இலவ இலவச லேப்டாப்பு, இலவச சைக்கிள், அதாவது மக்களுக்கு உண்டான திட்டங்களை அத்தனையுமே இந்த அரசாங்கம் நல்ல திட்டங்கள் எதுவோ அத்தனையும் கட் பண்ணிட்டு இந்த அரசாங்கம் வந்து இவங்க சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குதோ அந்த வழிகளை மட்டுமே தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இலவச சைக்கிள், லேப்டாப்.
அதாவது பொய் பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டு அந்த வேலையை மட்டும் தான் பார்த்தாங்க. இப்போ கூட பாருங்கள், இந்த அம்மா வாட்டர் அம்மா வாட்டரில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஆவின் மூலமாக ஒரு டெண்டர் கொடுத்துருக்காங்க. எப்போ ஓப்பன் பண்ணான்னு தெரில, எப்போ க்ளோஸ் பண்ணான்னு தெரில. ஆனால் அது ஒரு நிறுவனம் எடுத்திருக்கு.
ம்,
அது வந்து முதல்வருக்கு மிக முக்கியமான நபர், அந்த குடும்ப உறுப்பினர் எடுத்திருக்காங்க.
அது குடும்ப உறுப்பினர்களே.
ஸ்ப்ரிங்ஸு அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அது ஏற்கனவே அந்த துர்கா ஸ்டாலின் அவர்கள் தான் நடத்திட்டு இருக்கிறார். இன்னைக்கு
இல்ல, எங்களுக்கு ஒரு சந்தேகம் சார். ஏற்கனவே அம்மா குடிநீர் அப்படின்னு வரும்பொழுதே அந்த குடிநீருக்கான ஆலையை வந்து திறந்தவர் ஜெயலலிதா அம்மையார். அப்ப அந்த நிறுவனத்திலேயே வந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிருக்கலாமே, அந்த ஆலையவே திறந்துருக்கலாமே.
அந்த அந்த நிறுவனத்தை திறந்தோம்னா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வருமானம் வரும்? என்ன வருமானம் வரும்?
இலவசமா செய்யணும்.
இலவசம் செய்யறதுக்கு அவங்க என்ன, யார்?
சி வி சண்முகம் கேட்ட மாதிரியா?
காந்தியா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களா, யார்?
இல்ல சண்முகம் கேட்ட மாதிரியா?
அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்களா, யார் அவர்?
ம்,
அவர் வந்து ஒரு குடும்பத்துக்காக வாழக்கூடிய நபர். அவர் அவர் குடும்பத்தை தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டார். அப்பான்னு அவர் பையன் கூப்பிட்டா மட்டும்தான் அவர் எட்டி பார்ப்பார். அப்பா அப்படின்னு செந்தாமரை சொன்னா மட்டும்தான் அவர் என்னம்மா கூப்பிட்டியாமா அப்படிம்பார். புரியுதுங்களா?
அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணு அப்பான்னு கத்தும் போது அவருக்கு காதே கேட்கல. அஜித்குமார் அவர்கள் அப்பா என்னை அடிக்கிறாங்க போலீஸ்காரங்களா, என் மேலே பொய் வழக்கு போட்டு அடிக்கிறாங்கும் போது அவருக்கு காதே கேட்கல. இப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் வந்து எப்படி வந்து பொதுமக்களுக்காக வந்து இலவசமாக தண்ணி கொடுப்பாருன்னு நினச்சிங்க நீங்கள்?
ம்.
அதாவதுங்க, இவர் முழுக்க முழுக்க அதுதான் முழுக்க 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 முதல் குடும்பத்துக்கு வருமானம் வரணும்.
அதான் அப்பா குடிநீர்னு கொண்டு வந்திருக்காரு.
அதுக்குண்டான திட்டங்கள் தான் நீ ஆறு மாதத்துக்கு ஓடும்,
அப்புறம் சண்முகம் சொன்னது திட்டினது தப்பு இல்லைங்கிறீங்களா?
தப்பே கிடையாது.
ம்.
நீங்கள் அவர் வந்து முதல் குடும்பத்துடைய அவங்க தான் அந்த நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஸ்ப்ரிங்ஸ் அப்படிங்கிற நிறுவனம். அதுக்காக தான் அது எப்போ டெண்டர் ஓப்பன் பண்ணால் தெரியாது. நேற்றா பேப்பர்லேயே வந்தது டெண்டர் விடப்படும்னு போட்டிருந்தாங்க.
ம்.
டெண்டரே முடிஞ்சிருச்சு அதுக்குள்ளே.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு லட்சம், அதாவது மாதம் வந்து ஒரு லட்சம் பாட்டில் விற்கணும். அப்போ எந்த அளவுக்கு அதனுடைய வருமானம் இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்கள்.
கண்டிப்பா.
அதனுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியாது.
ம்.
திமுக காரர் நடத்துகிற நிறுவனம்னா எந்த அளவுக்கு தரம் இருக்க போகுதுன்னு தெரியாது. இப்படி எல்லா இடத்துலையும் ஊழல் பண்ணுறது. அவன் இனி அந்த முதல் குடும்பம் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் ஆறு மாதத்துக்குள்ள எல்லாம் சேங்ஷன் ஆகி எல்லா பணத்தையும் ஆட்டை போட்டுருவாங்க. நம்ம அஞ்சு லட்சம் கோடி கடனுங்கிறது இன்னொரு பத்து லட்சம் கோடியாக மாறுமா தவிர, இப்போ அஞ்சு லட்சம் வாங்கியிருக்காங்க, இன்னொரு அஞ்சு லட்சம் கோடியே அஞ்சு மா ஆறு மாதத்துக்குள்ளே வாங்கினாலும் வாங்குவாங்க கடன்.
ம்.
அந்த அளவுக்கு முதல் குடும்பம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான திட்டங்களை கொண்டு வருவாங்க. அதுதான் நடக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் ஏகப்பட்ட ஏழை மக்களுக்கு உண்டான திட்டங்களை ஏன் நிறுத்தணும்? அம்மா உணவகத்தை ஏன் நிப்பாட்டணும்?
ம். பெண்களை மனசுல வச்சு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க.
ஆமாம், இன்னைக்கு அதெல்லாம் இல்லை இல்லை இந்த இல்லைடா.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, எல்லாமே இலவசம். இந்த மக்களை பிச்சைக்கார ஆக்கணும் தவிர வேற என்ன இவங்க பண்ணியிருக்காங்க? இந்த மக்களை குடிகாரன் ஆக்கணும் தவிர வேற என்ன பண்ணியிருக்காங்க? இந்த இளைஞர்களை வந்து குடிமை அடிமையாக்கணும் தவிர வேற என்ன பண்ணியிருக்காங்க? பெத்த பெட்ட மீன் வித்து வித்த விற்கிறது திமுக கார, கஞ்சா விற்கிற திமுக கார,
இது இப்ப ஸ்கூல்ல இந்த திருச்சி மாவட்டத்துல வந்து டைரக்டாவே ஸ்கூல் கிட்ட இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு நேற்று நியூஸ்ல வந்திருந்தது.
அது வித்தவன் திமுக காரனா இருப்பான், அதனால தான் விட்டுருப்பாங்க.
ம்.
நீங்க பாருங்க, கிட்னி திருடன் ஒருத்தன் திமுக எம்எல்ஏ கதிரவன்.
ம்.
நீங்க அந்த மருத்துவமனைக்கு என்ன மாதிரி இது அந்த மருத்துவமனையே ரத்து பண்ணியிருக்கணும்.
ஆறு மாத காலம்
அந்த கதிரவன் அப்படிங்கிற எம்எல்ஏ கைது பண்ணியிருக்கணும், உரிமையாளரை. அதெல்லாம் விட்டுட்டு இனிமேல் இந்த மருத்துவமனை கிட்னி அறுவை சிகிச்சையை மட்டும் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் போடுறாங்க. எவ்வளவு போக்கிரித்தனம், எவ்வளவு முள்ள மாதிரித்தனம்.
இல்ல சார், அவர் இன்னும் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கல சார்.
இதுக்காக இதுக்காக உச்சநீதிமன்றம் போறாங்க, இந்த விசாரணையே நடக்கக்கூடாது.
இன்னும் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கல, வாங்கினா த அவ்வளோ கிட்னி எடுக்கணும் அப்படின்னு.
அப்போ வந்து அந்த கார் வச்சிருக்கக்கூடிய திமுக காரன் பூரா கிட்னி திருடனவன் அப்படி எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ ஸ்டாலின் அவர்கள் ஒரு கார் வச்சிருக்காரு, அவருக்கு எவ்வளவு கிட்னி திருடி இருப்பார் யோசிச்சு பாருங்க. கதிரவன் அவர் சொல்றதை வச்சு தான் நான் சொல்றேன். அவர் எத்தனை வேலை பார்த்துருப்பார். ஒரு ஒரு ஊர்ல இருக்கிற எல்லா கிட்னி திருடுனா தான் அந்த அந்த ஒரு கோடி ரூபாய் காரை வாங்க முடியும்னா, இவர் மூணு கோடி ரூபாய் கார் வச்சிருக்கார். அப்போ இவர் எத்தனை கிட்னி திருடி இருப்பார்? கதிரவன் அவர் பாணியிலிருந்து தான் கேட்கணும், கதிரவனையே கேட்கணும், உங்க தலைவர் எத்தனை கிட்னி திருடி இந்த கார் வாங்கினார் அப்படிங்கிற அந்த கேள்வி நம்ம அவர் முன்னாடி வைக்கிறோம்.
ம். கண்டிப்பா சார். இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு புதுவிதமான முயற்சியில வந்து இன்னைக்கு மத்திய அரசாங்கம் வந்து மக்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸை கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து பண்டிகை காலங்களில் வந்து ஆவின் பால் பண்ணைகளில் வந்து இந்த விலை குறைப்பு அப்படிங்கிறத வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. நயினார் ஐயா அவர்கள் கூட வந்து அவர்களுடைய ட்விட் ட்விட்டர்ல வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது ஏன் ஏன் வந்து இந்த பண்டிகை காலங்கள் மட்டும் ஆவின் பொருட்கள் வந்து விலை குறையும்? இது மத்திய அரசாங்கம் முழுமையா தானே குறைச்சிருக்கு. அஞ்சு அப்படிங்கிறது ப பல பொருட்களுக்கு வந்து ஜீரோ அப்படிங்கிறதான் கொடுத்துருக்கு. ஏன் தமிழக அரசு இதுல வந்து ஆஹ் பாகுபாடு காட்டுறாங்க?
நான் முன்னே சொன்னேங்க, திமுகவுக்கு மக்கள் மேலே எந்த அளவுக்கு அக்கறையே கிடையாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நான்கு ச விதமாக இருந்த ஜிஎஸ்டியை ரெண்டு விதமாக குறைச்சி இந்த மக்களுக்கு வாங்கக்கூடிய சக்தியை அதிகரிக்கணும் அப்படிங்கிறக்காக பண்ணேன்.
ஆமா.
ஏன்னா அமெரிக்காக்காரன் நம்மளுக்கு ஐம்பது சதவீதம் வரி போட்டான், ஒரு பக்கம் ஐம்பது சதவீதம் வரி போடுறான். ஆனால் பாரத பிரதமர் வரியை குறைக்கிறார். பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள், தலைவருக்கு தலைவருக்கு எவ்வளோ வித்தியாசம்.
ம்.
மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர் வரியை குறைக்கிறார். வரியை குறைச்சி மக்களுடைய வாங்கும் திறனை அதிகரிக்கிறார். வாங்கும் திறனை அதிகரிக்கும் போது உற்பத்தி அதிகமாகும்.
நிச்சயமா.
அப்போ உற்பத்தி அதிகமாகும் போது வேலை வாய்ப்பு அதிகமாகும். இப்படி ஒரு தலைவர் சிந்திக்கிறார். அவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இங்கே ஒருத்தர் சிந்திக்கிறார், ஓ நீங்கள் டேக்ஸை குறைச்சிட்டிங்கன்னா எனக்கு வராதா வருமானம்? அப்போ எதில் வருமானம் வரும்? டாஸ்மார்க்கில் வருமானம் வரும். அதனுடைய விலையெல்லாம் ஏற்றுங்க, அதனோட விலையெல்லாம் ஏற்ற போகிறாங்க இப்போ.
அத்தியாவசிய பொருட்கள்.
அது வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே வராது, அது கலால் வரியில் வரும்.
ம்.
அந்த வருமானத்தை ஏற்றணுங்கிறார். இன்னொரு பக்கம் எங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டியிலேருந்து பணமே கொடுக்கறது இல்லைங்கிறாங்க.
ஜிஎஸ்டி வேண்டான்னு சொன்னாங்க.
ஜிஎஸ்டி பணம் கொடுக்கறது இல்லைன்னு கதறினாங்க.
ம்.
இப்போ என்னங்கிறாரு தங்கம் தென்னரசு அவர்கள் நிதியமைச்சர், இப்போ எங்களுக்கு வந்து இருபதனாயிரம் கோடி ரூபாய் நட்டமாகுது, எங்களுக்கு வந்து இதில் நஷ்டமாகிறது எப்படி மத்திய அரசாங்கம் ஈடு கட்ட போகுங்கிறார். அப்போ பணம் வருது உண்மையா? மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து மாநில அரசாங்கத்துக்கு ஜிஎஸ்டி வர்றது உண்மையாயிருச்சா?
இல்ல வரியே வேண்டான்னு சொன்னாங்கல்ல சார் திமுக அரசு.
வரி வேண்டான்னு எங்கேயுமே சொல்ல மாட்டானுங்க திமுக.
இல்ல சார், ஜிஎஸ்டி வரி அப்படிங்கிறதே வேண்டாம், இது வந்து மக்களுக்கு பெரிய சுமை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம், அப்போ திமுக அரசாங்கம் இருக்கும்போது ஒரு பத்து வரி இருந்தது. அது என்ன பத்து விதமான வரி இருந்தது, உற்பத்தி வரியிலேருந்து இருந்தது. நீங்கள் ஒரு காரை உற்பத்தி பண்ணீங்கன்னா, ஒரு டூ வீலர் உற்பத்தி பண்ணீங்கன்னா, ஒரு பொருள் உற்பத்தி பண்ணீங்கன்னா அது உற்பத்தி வரி போட்டாங்க.
ம்.
அதுக்கு பேர் என்ன? அப்போ அது அதெல்லாம் இப்போ கிடையாது இல்லை. இப்போ ஒரே ஒரு ஒரே ஒரு தான் ஜிஎஸ்டிங்கிற கான்செப்ட் மட்டும்தான்.
ம்.
அப்போ இம்போர்ட் டேக்ஸ் இருந்தது, உற்பத்தி வரி இருந்தது, மக்கள்கிட்ட வரும்போது சேல் டேக்ஸ் இருந்தது, எவ்வளோ விதமான பல விதமான வரி இருந்தது, எக்ஸைஸ் டியூட்டி இருந்தது, நிறைய விதமான வரிகள் இருந்தது.
ம்.
இன்றைக்கி நாலு விதமான வரி தான். அது ஒரே ஒரு ஜிஎஸ்டிக்குள்ளே வந்துருச்சு. இன்றைக்கி அதே ரெண்டாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர் சொல்லியிருக்காங்க, இனி வருங்காலத்தில் நாங்கள் இதை ஒன்றா மாற்றுவோங்கிறாங்க. எவ்வளோ விதமான எப்படி ஒரு திட்டம் பாருங்க, எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க மக்களுக்காக. ஆனால் இங்கே என்ன யோசிக்கிறாங்க? மக்களை குடிகாரனாக்கணும், அந்த குடி மூலமாக பணம் வரணும், அந்த மூலமாக ஒரு குடும்பம் வாழணும். இதை தவிர வேறு என்ன எண்ணம் இருக்குது இவங்ககிட்ட? நீங்கள் இன்னொரு விதத்தில் யோசிச்சு பாருங்க, பணமே வரலன்னவங்க இப்போ கதறாங்க, எங்களுக்கு ஜிஎஸ்டியில் பணம் வரல, இருபது ரூபா இருபதாயிரம் கோடி ரூபா மாதம் நட்டமாகுமே, அதை யாரும் ஈடுகட்டுவா? அப்போ இவ்வளோ நாளாக பணம் வந்ததுன்னு ஒத்துக்கணுமா வேண்டாமா? ஏன்டா வரல வரலன்னு கத்திட்டு இருந்தீங்களே, இப்போ இப்போ எங்களுக்கு வராதுன்னு கத்துறீங்களே.
அப்போ ஒன்று வந்ததுன்னு ஒத்துக்கோ, இல்லை வரலன்னு ஒத்துக்கோ.
அததான் நிதியமைச்சர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
ஆமாம், அப்போ தங்கம் தென்னரசு அவர்கள் இது நாள் வரைக்கும் வரலன்னார்.
ஆமா.
இப்போ வ இப்போது பற்றாக்குறை ஆயிடுச்சு, எங்களுக்கு வந்து தட்டு அது ஏதாவது இருபதனாயிரம் கோடி ரூபாய் நட்டமாகுங்கிறார். இதுலேருந்து மிக தெளிவாக தெரியுது, ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் முன்னாடியே அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது போல் இது வந்து அது தனி, அந்த ஜிஎஸ்டிங்கிறது ஒரு கவுன்சில் தனி, அது மாதமாச்சுன்னா வரக்கூடிய வருமானம் தமிழக அரசுக்கு வந்தே தீரும். இப்போது மக்களுக்காக வாழக்கூடிய பாரத பிரதமர் மக்களுக்கு ஜிஎஸ்டி வரியை குறைச்சி கொடுக்குறார். ஆனால் இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும், நாங்களும் குறைக்கிறோன்னு குறைக்கணும். அதை விட்டுட்டு ஆவின் வந்து இந்த இந்த பண்டிகை காலத்துக்கு மட்டும்தான் பண்ணுவோம், மீதி நாளில் ஏற்றுவோன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஏற்கனவே பத்து ரூபா இருந்ததுன்னா அது ஒம்பது ரூபா ஐம்பது காசாக மாறி இருக்கணும். நூறுரூபா இருந்ததுன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இல்லை தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு மாறி இருக்கணும். அது மாற்ற மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அதை நடத்தக்கூடிய அனைத்து துணை நிறுவனங்களும் திமுக காரணது.
ஆனா இப்போ மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு, இப்போ ஜிஎஸ்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தே குறைச்சாச்சு. இப்போ வந்து அந்த மாதிரி அதே விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படின்னா நீங்க டைரக்டா வந்து நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கு. இப்போ தமிழக அரசு அதையெல்லாம் வந்து மனசுல வச்சுட்டு இந்த மாதிரியான வேலைகள் செய்வாங்களா?
அதாவது இந்த ஏற்கனவே இருக்கிற விலைப்பட்டியலை கண்டினியூ பண்ணாங்கன்னா மத்திய அரசாங்கம் சும்மா இருக்காது, கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதனுடைய துணை நிறுவனங்கள், அதாவது ஆவினோ ஆவின் சம்மந்தப்பட்ட மற்ற நிறுவனங்களோ அனைத்துமே பார்த்தீங்கன்னா டெண்டர் யாருக்கு போகுதுன்னா திமுக காரன் தான் போகுது. திமுக காரனுக்கு வந்து போகுது அப்படின்னா அவனுக்கு அந்த வருமானம் குறைய ஆரம்பிச்சதுன்னா முதல் குடும்பத்துக்கு வருமானம் வராது. அதனால தான் எதிர்க்கிறாங்க. மக்களுக்காக நீங்கள் சேவை செய்ய வர்றதா இருந்ததுன்னா தண்ணீரை வந்து ஏன் பாட்டிலை பாடிக்கணும்? சுத்தமான சுகாதாரமான குடிநீரை வந்து மக்களுக்கு வீடு வீடாக கொடுத்துருந்தீங்கன்னா ஏன் மக்கள் பாட்டில் வாங்கி குடிக்க போகிறான்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜல் ஜீவன் திட்டத்தின் மூலமாக வீடு வீடாக தண்ணி கொடுக்குறார். அப்படிப்பட்ட தலைவரை கொண்ட இந்த தேசம், இப்படிப்பட்ட தலைவர்களையும் இங்கே பார்க்குறோம் நம்ம.